Tube Tamil வணக்கம். டெலிகிராம் சமூக வலைத்தள நிறுவனர் பவேல் டுரோவ் லூபூசே என்கின்ற வட பாரிஸ் விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். டெலிகிராம் என்கின்ற சமூக வலைத்தளம் ரஷ்யாவில் மிகவும் பிரபலமாக இருக்கின்றது. உக்ரேனிய அதிபரும் இதைத்தான் பாவிக்கின்றார். இவரை எதற்காக கைது செய்திருக்கின்றார்கள் பிரான்சில் தாங்கள் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருப்பதாக ரஷ்யாவினுடைய டாஸ் செய்தி ஸ்தாபனம் தெரிவிக்கின்றது. உக்ரைன் நாட்டிலும் ரஷ்யாவிலும் பழைய சோவியத் ரஷ்யா குடியரசு பகுதிகளிலும் அதிகமாக பாவனைப்படுத்தப்படுவது வாட்ஸ்அப் போல இந்த டெலிகிராம் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. உலகின் மிகப்பெரிய சோசியல் மீடியாக்களாகிய Facebook, YouTube, WhatsApp, Instagram, TikTok, WeChat என்பவற்றை அடுத்து மிக முக்கியமான ஒரு இடத்தில் இது இருக்கின்றது. அடுத்த ஆண்டு ஒரு பில்லியன், அதாவது நூறு கோடி பேர் பாவனையாளராக வருகின்ற ஓர் இடத்தை எட்டி தொட்டு இருக்கின்ற வேளையில் இவர் திடீரென தன்னுடைய சொந்த விமானத்தில் அஜர்பைஜானில் இருந்து பிரான்ஸ் வந்த பொழுது கைதாகி இருக்கின்றார். நேற்று நீதிபதியின் முன்னால் நிறுத்தப்பட்டிருக்கின்றார். ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ரஷ்ய அரசின் நிபந்தனைகளை ஏற்காது இவர் வெளியேறியவர் என்பதும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பாரிஸில் குடியுரிமை பெற்றவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவருடைய வி கே மீடியா என்பது முன்னரே விற்கப்பட்டது. ரஷ்யாவினுடைய எதிரணியுடன் தொடர்புடையவர் என்பதனால் இந்த சிக்கலை ஆளும் வர்க்கத்திடமிருந்து அவர் சந்தித்தார். இவர் பிரான்சிய போலீசாரினால் தேடப்பட்டு வந்ததாக கூறப்படுகின்றது. சட்ட முரணாக செயற்பட்டார் ஒன்று, போதை வஸ்து கடத்தல் பேர்வழிகளினுடைய பாவனைக்கு டெலிகிராம் வழிவிடுகின்றது என்பது இன்னொரு குற்றச்சாட்டு. இதன் பின்னால் வேறும் பல மர்மங்கள் இருக்கலாம். ஆனால் பிரான்சிய போலீசார் இவரை எதற்காக கைது செய்தோம் என்கின்ற உண்மையான இரகசியங்களை இன்னமும் வெளியிட மறுத்தே வருகின்றார்கள். ரஷ்யாவினுடைய டாஸ் செய்தி ஸ்தாபனம் இதன் பின்னணியை ஆய்வதாக தெரிவிக்கின்றது. இவருடைய சொத்து இப்பொழுது பதினைந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களாக இருக்கின்றது. தனி விமானத்தில் செல்லும் அளவிற்கு வளர்ச்சி அடைந்திருக்கின்றார் என்பதும், இப்படி பெரும் சொத்துக்களை உருவாக்குகின்ற பொழுது பல பிரச்சனைகள் அத்துடன் இணைந்து வருவதும், இவரை போல முன்னர் மேகா அப்லோட் என்றதை உருவாக்கியவரும் சிக்கலை சந்தித்ததும், மிகப்பெரிய அரசுகளினுடைய துணையுடன் இல்லாதவர்கள் பெரு வெற்றி பெறுகின்ற பொழுது பெரும் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வருவதும், அவர்கள் மீது குற்றம் பாய்வதும் சர்வசாதாரண விடயமாக இருக்கின்றது. ஆனால் அதுபோலத்தான் இவரும் மாட்டுப்பட்டிருக்கின்றாரா என்பதை சரியாக விண்டுரைக்க முடியவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு உக்ரைன் போரின் பின்னதாக ரஷ்யா தன்னுடைய போலி செய்திகளை டெலிகிராம் மூலமாக தொடர்ந்து பிரசுரித்து வருகின்றது. பல போலியான காணொளிகள், கிரியேட் செய்யப்பட்ட புதிய வீடியோக்கள், புகைப்படங்களை எல்லாம் தடையின்றி வெளியிடுவதற்கு இந்த டெலிகிராம் காரணமாக இருப்பதாகவும் ஒரு குற்றம் இருக்கின்றது. ரஷ்யா தங்குதடையின்றி போர் பிரச்சாரம் செய்வதற்கு டெலிகிராம் துணையாக இருப்பதாக குற்றச்சாட்டு இருக்கின்றது. அதேவேளை இவரை போல ஜாக் மா சீனாவில் மிகப்பெரிய இணைய வர்த்தக முதலாளியாக வந்து நாட்டை நிர்வகிக்கின்ற அளவிற்கு முன்னேறிய பொழுது அவர் திடீரென காணாமல் போனது தெரிந்ததே. ஆகவே இத்தகைய விவகாரங்களில் தனி நபர் பெருவெற்றி பெறுகின்ற பொழுது அவருடைய கையில் ஓர் அரசு பின்னணியில் இல்லையாக இருந்தால் அவர் பலவேறு சிக்கல்களை சந்திக்க வேண்டி வருகின்றதா என்பது குறித்த ஆய்வுகளும் இவருடைய கைதின் பின்னால் இருப்பதை மறுக்க முடியாது. விக்கிலீக்ஸ் அதிபர் ஜூலியன் ஆசங் கைதும் அவருடைய வரலாறும் இது போன்ற செய்திகளை எடுத்து புரட்டி போடுகின்றன. இந்த விவகாரம் பலருடைய கவனத்தை தொட்டிருக்கின்றது. அதேவேளை ரஷ்யா உக்ரைன் போர்க்களத்தினுடைய பிரபலமான மீடியாவாக இது இருப்பதும் கவனிக்கத்தக்கது. இன்று வெளியாகி இருக்கின்ற இன்னொரு புத்தகத்தில் அமெரிக்காவில் ஏலன் மஸ்க் தனியொரு நபராக பணக்காரராக வந்து டொனால்ட் ட்ரம்பை ஆதரிப்பதானது உலக மக்களுக்கு எத்தகைய பாதிப்பை ஏற்படுத்தும் என்று அது கூறுகின்றது. இதற்கிடையில் இஸ்ரேலினுடைய தூதுக்குழு இஸ்ரேலினுடைய மோசாட் உளவு பிரிவினுடைய தலைவர் டேவிட் பர்னியாவினுடைய தலைமையில் எகிப்திற்கு புறப்பட்டு சென்றிருக்கின்றது. இவரோடு மேலும் இஸ்ரேலினுடைய உள்துறை பாதுகாப்பு அதிகாரிகள் சென்றிருக்கின்றார்கள். ஹமாசுடனான பேச்சுவார்த்தை குறித்த அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்காக இவர்கள் சென்றிருக்கின்றார்கள். இதுவரை ஹிஸ்புல்லா இஸ்ரேலின் மீது ஆறாயிரத்தி எழுநூறு ராக்கெட்டுகளை மொத்தம் ஏவி இருப்பதாக கூறப்படுகின்றது. கடந்த அக்டோபர் மாதம் ஏழாம் திகதியில் இருந்து அதன் உச்சகட்டமாக இன்று ஞாயிறு நடைபெற்ற தாக்குதல் இருக்கின்றது. எனவே ஹிஸ்புல்லாவை முடித்துத்தான் இனி இஸ்ரேல் மற்ற இடத்திற்கு நகர முடியும் என்கின்ற அளவிற்கு இருதரப்பிற்கும் இடையே சிக்கல் வந்திருப்பதாக சற்று முன்னர் ராணுவ விவகார ஆய்வு கட்டுரை வெளியாகி இருக்கின்றது. இந்த தாக்குதல் நடைபெற ரஷ்யாவினுடைய தாக்குதலும் உக்ரைன் மீது மிக மோசமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இரண்டு ஊடகவியலாளர்கள் படுகாயமடைந்து ஒருவரை காணவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி ரஷ்ய அதிபர் புட்டின் ஒரு வயதான சுகயீனமான மனிதர் என்று கேலி செய்திருக்கின்றார். தன்னுடைய நாட்டிற்கான புதிய ஏவுகணையை, அதாவது பெல் ஜெனிட்ஷா என்கின்ற அதிசக்தி வாய்ந்த ஆளில்லா விமானத்தில் பொருத்தி ஏவுகின்ற ஏவுகணையை அவர் அறிமுகம் செய்திருக்கின்றார். மிக நீண்ட தூரத்திற்கு மிக விரைவாக சென்று தாக்குதலை நடத்தி மிகப்பெரிய சேதத்தை ரஷ்யாவினுடைய எண்ணெய் குதங்கள் மீதும் விமான நிலையங்கள் மீதும் ஏற்படுத்தக்கூடிய இந்த ஏவுகணையை இன்று அறிமுகப்படுத்தி அவர் பேசியிருக்கின்றார். ரஷ்யாவினுடைய வோரோனிட்ஜேவ் என்கின்ற இடத்தின் எரிவாயு குதம் தாக்கப்பட்டிருக்கின்றது நேற்று என்பதும் கவனிக்கத்தக்கது. அதேவேளை உக்ரைன் நாடு பிரிட்டனினால் வழங்கப்பட்ட அதிநவீன ஏவுகணை ஆகிய ஸ்டார்ம் ஷேடோ என்கின்ற ஏவுகணையை ரஷ்யாவின் உள்பகுதியிலே பாவிக்க விரும்புவதாக தெரிவித்திருக்கின்றது. ஸ்டார்ம் ஷேடோ என்பது மிக நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடியது. ரஷ்யாவினுடைய முக்கியமான நகரங்களை தகர்த்து தள்ளுவதற்கு இதை பாவிக்க இருப்பதாக உக்ரைன் கூறுகின்றது. ஆனாலும் செலன்ஸ்கி இந்த தாக்குதலை தாங்கள் முதலில் செய்ய மாட்டோம் என்றும், ரஷ்யா எப்படி உக்ரைனுடைய உள்நாட்டில் ஓர் ஏவுகணையால் தாக்குகின்றதோ அதற்கு பதிலடியாக ரஷ்யாவினுடைய உள்நாட்டிற்கு உள்ளே இதே ஸ்டார்ம் ஷேடோ சென்று விழும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இது இரு நாடுகளுக்கும் இடையேயான முழுமையான போரை உருவாக்குகின்ற ஒரு முயற்சி என்றும் நேட்டோவினுடைய கனவுகளை நிறைவேற்றி ரஷ்யாவுடனான முழு போர் ஒன்றை உருவாக்குவதற்கு உக்ரைன் விரும்புகின்றது என்று ரஷ்யாவினுடைய முன்னாள் பிரதமர் சர்ஜாய் ஸ்டெபாஸ்ஜின் தெரிவிக்கின்றார். உக்ரைனை வைத்து நேட்டோ பெரிய அளவிலான யுத்தத்தை ஆரம்பிக்கப் போவதன் அடையாளம் என்றும் அவர் கூறுகின்றார். மட்டுப்படுத்தப்பட்ட யுத்தம் என்று ரஷ்யா புறப்பட்ட இந்த யுத்தம் ஏறத்தாழ முடிவடைந்து விட்டது. அது தேவையில்லை, இனி முழு அளவிலான யுத்தத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவிக்கின்றார். ரஷ்யா யுத்தத்தை பரவலாக்குமா? இப்பொழுது மத்திய கிழக்கில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற யுத்தம் ரஷ்யாவினுடைய அடுத்த கட்டத்திற்கு வழிகாட்டும் என்றால் அது மிகை கூற்றும் அல்ல. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.